ஒவ்வொரு மனிதனுக்கும் மரணத்திற்கு பின் என்ன சம்பவிக்கும் என்பதை கைலாச மகரிஷி தன்னுடைய அனுபவத்தின் காரியங்களை சாது சுந்தர் சிங்கிடம் பகிர்ந்து கொள்கிறார். அதிகாரம் ஆறு. மரணமும் மரணத்திற்கு பின் நடக்கும் சம்பவங்களும். மரணம் அடைகிற ஒவ்வொருவனையும் ஏற்றுக்கொள்வதற்கு அவனுக்கான ஆவிகள் அவனிடம் வருகின்றன. தெய்வ பக்தியுள்ள நல்லவரை ஏற்றுக்கொள்ள தேவ தூதர்கள் வருகிறார்கள். தூதர்களை பார்த்த மாத்திரத்தில் அப்படிப்பட்டவர்களுக்கு சந்தோஷம் பயங்கரமாய் உண்டாவதால் அவர்கள் மரணத்திற்கு பயப்படுகிறதில்லை. அவர்கள் சந்தோஷமாய் ஆறுதலாய் மரிக்கிறார்கள். ஆனால் தீயோரை ஏற்றுக்கொள்ள சாத்தானுடைய தூதர்கள் வருகிறார்கள். அத்தூதர்களின் தோற்றம் பயங்கரமாய் இருக்கிறபடியால் அப்படிப்பட்டவர்கள் மரிக்கும்போது திகிலடைந்து பிரியமில்லாமல் பிராணனை விடுகிறார்கள். ஒவ்வொரு ஆவியும் மூன்று நிலைமைகளில் இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய உயிர் அவன் சரீரத்தை விட்டு பிரியும் போது தனக்கு என்ன நடக்கிறது என்று ஒன்றும் புரியாமல் இருக்கிறான். தான் மரித்ததே அவனுக்கு தெரிவதில்லை. ஆனால் உனக்கு ஒரு மாறுதல் உண்டாயிற்று, உன்னுடைய உயிர் பிரிந்தது என்று தேவ தூதர்கள் சொல்வதை கேள்விப்பட்டு தனக்கு சரீரம் இல்லாமல் இருந்தும் தான் ஜீவனோடு இருப்பதைக் கண்டு அதிகமாய் ஆச்சரியமடைகிறான். இதுதான் முதலாவது நிலைமை.
இரண்டாவதாக, உயிர் சரீரத்தை விட்டு பிரிந்த சிறிது நேரத்திற்குள் ஆவி தூதர்களால் ஓர் இடத்திற்கு கொண்டு போகப்பட்டு அங்கே தனக்கு முன்பாக இரண்டு வித்தியாசமான பாதைகள் பிரிந்து போவதை பார்க்கிறது. அவைகளில் ஒன்று பிரகாசமானது, மற்றொன்று இருள் நிறைந்தது. அந்த இடத்தில் உள்ள இரு பாதைகளில் எதை தெரிந்து கொள்வது என்று அந்த ஆவிகளுக்கு எவரும் சொல்ல வேண்டியதில்லை. ஏனென்றால் அது தன் சுபாவத்தின்படி இரண்டில் ஒன்றை தானே தெரிந்து கொள்கிறது. வெளிச்சத்தின் பிள்ளைகள், அதாவது நல்லவர்களுடைய ஆவிகள், தேவனுடைய பாதைக்கு போகும் பிரகாசமான பாதையை தெரிந்து கொள்கின்றன. இருட்டின் மக்கள், அதாவது தீயோருடைய ஆவிகள், தங்கள் இயற்கையின்படி இருள் நிறைந்த பாதையை தெரிந்து கொள்ளுகிறார்கள். ஏனென்றால் வெளிச்சமான பாதையிலிருந்து வீசும் ஒளியானது அவர்களுடைய கண்களை கூச செய்கிறது. பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான், தன் கிரியைகள் கண்டிக்கப்படாதபடிக்கு ஒளியின் இடத்தில் வராதிருக்கிறான் என்று யோவான் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்கிறது. இதுவே இரண்டாவது நிலைமை. பிறகு அந்த ஆவி தன் உலகத்தில் வாழ்ந்த காலத்தில் என்னென்ன காரியங்கள் செய்ததோ அதன் பலன் இன்னதென்பதை தெரிந்து கொள்கின்றன. இதுதான் கடைசி நிலைமை. நித்திய சந்தோஷத்திற்கு பங்காளிகளான நல்ல ஆவிகள் இன்னும் தங்களில் மீதியாயுள்ள பாவங்களிலிருந்து முழுமையாய் சுத்திகரிக்கப்படுகின்றன. ஏனென்றால் மனிதனுடைய சுபாவமே பாவமானது. ஆகவே முழுமையாய் சுத்திகரிக்கப்பட்ட பின்பு மோட்சத்தில் தங்களுக்கென்று ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற வாசஸ்தலத்திற்கு கொண்டு போகப்படுகின்றன.
கெட்ட ஆவிகளோ தங்களுக்கு கடைசி நாளில் வரப்போகிற ஆக்கினையை அறிந்து வேதனை அடைந்து குணப்படுவதற்கு சமயம் தேடுகின்றன. ஆனால் நாம் வேதத்தில் வாசிக்கிறபடி அவைகளுக்கு ஒருபோதும் சமயம் கிடையாது. சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல் நியாயத்தீர்ப்பு வரும் என்று பயத்தோடே எதிர்பார்க்குதலும் விரோதிகளை பட்சிக்கும் கோபாக்கினையுமே இருக்கும் என்று எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் வசனங்களில் வாசிக்கிறோம்.
இந்த கடைசி நிலைமையை அடைந்ததும் ஆவிகள் தங்கள் தங்கள் வேலையை செய்ய தொடங்குகின்றன. நல்ல ஆவிகள் தேவனை புகழ்ந்து மகிமைப்படுத்தி கொண்டு பூமியில் பாவத்தோடு போர் புரியும் அவருடைய ஊழியக்காரர்களுக்கு அந்த போரில் ஜெயம் உண்டாக்கும்படி ஒத்தாசை செய்து ஜெபிக்கின்றன. ஆனால் கெட்ட ஆவிகளோ மனிதர்கள் இன்னும் அதிகமாக பாவங்களை செய்து தங்களைப் போல் நரகத்திற்கு பங்காளிகளாவதற்கு அவர்களை தூண்டி விடுவதே கெட்ட ஆவிகளுடைய வேலையாய் இருக்கிறது.
தெய்வமில்லை என்று பிதற்றின ஒரு நாஸ்திகனுடைய முடிவு. ஒரு காலத்தில் ஜெனிவா நகரத்தில் சட்டன் என்று பெயர் கொண்ட ஒரு சாஸ்திரி இருந்தான். அவன் கடவுள் இல்லை என்று சொல்லி தெய்வ பக்தியுள்ள தன் மனைவியை பரிகாசம் செய்து வந்தான். அவளோ தன்னுடைய கணவனின் மதியீனத்தை நீக்க எவ்வளவோ முயற்சி செய்தாள். ஆனாலும் முடியவில்லை. பிள்ளைகளுக்கு தன்னுடைய வழிகளை போதித்து வளர்த்தாள். சட்டனுடைய மனைவியும் அவனுடைய பிள்ளைகளும் ஒருவர் ஒருவராய் மரித்து மோட்ச பதவியை அடைந்தார்கள். கொஞ்ச காலத்திற்கு பின்பு சட்டனும் மரித்தான். அவன் தான் மரித்த பின்பும் உயிரோடு இருப்பதைக் கண்டு அதிகமாய் ஆச்சரியமடைந்தான். ஏனென்றால் மரணம் ஜீவனின் முடிவு என்று அவன் நினைத்து கொண்டிருந்தான். தான் மரணத்தினால் வேறு விதமான ஜீவியத்திற்குள் போவதை கண்டதும் தன் மனைவி கடவுளை பற்றியும் மரணத்திற்கு பின்னுள்ள ஜீவியத்தை பற்றியும் தனக்கு அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்தது அவனுக்கு ஞாபகத்திற்கு வந்தது. மனைவி மக்களை பற்றி எண்ணம் உண்டானதும் சட்டன் அவர்களை கொஞ்ச தூரத்தில் நின்று கொண்டிருக்க கண்டான். நடுவில் ஒரு பெரும் பிளவு இருந்தது. அவர்களுடைய சந்தோஷத்தையும் தன்னுடைய பரிதாப நிலைமையையும் கண்டு அவன் கண்ணீர் விட்டான். தன் அண்டைக்கு வருவதற்கு அவர்களை வேண்டினான். அதை கண்ட அவனுடைய மனைவி பெருமூச்சு விட்டு, ஐயோ எனதருமை நாயகா, நாங்கள் உம்மண்டை வருவதற்கு எப்படி முடியும்? நாம் உலகத்தில் ஒன்றாயிருந்த காலத்தில் நான் உம்முடைய மதியினத்தை பற்றி அடிக்கடி எச்சரித்தேனே. ஆனால் நீர் என் வார்த்தைகளை கேளாமல் மனம் போனபடியெல்லாம் போனீரே. இப்பொழுது நாம் பிரிந்திருக்க வேண்டியதாயிற்றே என்று சொல்லி தன் மக்களோடு அதிக வருத்தத்துடன் மோட்சத்திற்கு திரும்பி போனாள். அவர்கள் தன்னை விட்டு பிரிந்து போவதைக் கண்ட சட்டன் அவர்களை பிடிப்பதற்கு தாவினான். அவனோ தாவியதால் இன்னும் பாதாளத்திற்கு போகும்படி நேர்ந்தது. அதற்கப்புறம் நான் அவனை காணவில்லை. சட்டனுடைய மனைவி மக்கள் அவனுக்காக அதிகமாய் பரிதபித்து மோட்சத்திற்குள் பிரவேசித்து தாங்கள் இனி ஒருபோதும் சந்தோஷமாய் இருக்க முடியாது என்று தேவனிடத்தில் முறையிட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு பதில் ஒன்றும் அளிக்கப்படவில்லை. மோட்சத்திற்குள் பிரவேசித்த போது அவர்களுக்கு இருந்த கவலையும் விசனமும் பஞ்சாய் பறந்து போயிற்று. அவர்கள் இதுவரை சட்டனை பார்த்ததே இல்லாதது போல் அவர்கள் அவனை சுத்தமாய் மறந்து போனார்கள். அங்கே அவ்வளவு ஆனந்தம் கொண்டாடி பாடி சந்தோஷமாய் இருந்தார்கள். ஏனென்றால் அங்கே விசனம், வேதனை, கவலை என்பவைகளின் பேர் முதலாய் காணப்படுவதும் இல்லை. கெட்ட ஆவிகளின் தண்டனையை மாற்ற முடியாது. கெட்ட ஆவிகள் எவ்வளவாய் பிரயாசப்பட்டாலும் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையை அவைகளால் மாற்ற முடிவதில்லை. இதை விளக்கும்படி நான் ஒரு ஆவியிடமிருந்து தெரிந்து கொண்டதை உனக்கு சொல்லுவேன். நான் ஒரு காலத்தில் அதிக வேதனையோடு இருந்த ஒரு ஆவியை கண்டேன். அது ஒரு நாஸ்திகனுடைய ஆவி. அத் அவன் தன் ஜீவிய காலத்தில் பஞ்சாப் தேசத்திலுள்ள ரோட்டாக் என்னும் பட்டணத்தில் போலீஸ் இன்ஸ்பெக்டராய் இருந்தான். கடவுளே இல்லை என்று சொல்லிக்கொண்டு இச்சைகளுக்கு தன் உடலை கொடுத்தான். அவனுடைய ஆவி மற்ற ஆவிகளைப் போல் எங்கும் அலைந்து திரிவதற்கு அனுமதி பெற்றிருந்தது. ஆனாலும் தன்னுடைய தண்டனையை அறிந்து அதிகமாய் விசனத்தோடு இருந்தது. அந்த நிலைமையை கண்டு நான் அதிகமாய் பரிதாபப்பட்டு, ஏன் உனக்கு குணப்படுவதற்கும் பாவ மன்னிப்பு அடைவதற்கும் கூடாதா என்று கேட்டேன். அதற்கு அந்த ஆவி தனக்கு கொடுக்கப்பட்ட காலத்தை நான் பாவம் செய்து இழந்தபடியால் இனி மன்னிப்படைவது முடியாத காரியம் என்று பதில் சொன்னது. அதை கேட்டு நான் அதற்கு ஏதாவது ஒத்தாசை செய்ய வேண்டும் என்று கடவுளை நோக்கி ஜெபம் செய்தேன். உடனே ஒரு தேவதூதன் எனக்கு முன்பாக தோன்றி தண்டனையை மாற்ற முடியாது என்றான். ஆனாலும் நான் இன்னும் அதிகமாய் ஜெபம் செய்தபடியால் அத்தூதன் அந்த ஆவியை தேவனிடத்தில் அழைத்து சென்றான். அதன் சுபாவத்தை அறிந்து மங்கலான வெளிச்சத்தில் தேவன் அதற்கு தோன்றினார். ஆனாலும் அந்த ஒளியையும் அது சகிக்க முடியாமல் அவ்விடத்தை விட்டு பயத்தினால் ஓடி போய்விட்டது. அதற்கு பிறகு ஒரு நல்ல ஆவி என்னிடம் வந்து எனக்கு தெரிவித்தது, களிமண் ஈரமாய் இருக்கும்போதே ஒரு பாத்திரத்தின் உருவத்தை மாற்ற முடியும். அது நன்றாய் காய்ந்து உலர்ந்து சுட்ட பின்பு அதன் உருவத்தை மாற்ற முயன்றால் அது உடைந்துவிடும். அதுபோலத்தான் மரணத்திற்கு பிறகு ஒருவருடைய சுபாவத்தை மாற்ற முடியாது. ஆகையால் தான் வேதத்தில் அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், நீதியுள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்று இயேசு இரட்சகர் கூறுகிறார். மரணத்திற்கு பிறகு எவனுடைய ஜீவியமும் எந்த விதத்தாலும் மாறுதல் அடைய முடியாது. ஒரு ஜீவியத்தை மாற்றுவது அந்த ஆவியை முற்றிலும் அழிப்பது போலாகும். ஆகவே நாம் உயிரோடு வாழும்போது இயேசு இரட்சகர் அண்டையில் போவோம். அவருடைய இரத்தத்தினால் பாவ மன்னிப்படைவோம். தேவனுடைய ராஜ்யத்தை, நித்திய ஜீவனை சுதந்தரிப்போம். ஆமீன்.